Hi friends, welcome to LATCHAM'S Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் திருவாதிரைக்களி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருள் வந்து நான் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்து அந்த கிளாஸால் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டேன். பச்சரிசி, சாப்பாட்டு அரிசி. தேவையான அளவு முந்திரி பருப்பு, வெல்லம் அதே கிளாஸால் ஒன்றரை கிளாஸ் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். துருவின தேங்காய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். ஏலக்காய் ஒரு மூணு எடுத்து சர்க்கரையில் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். நெய் நம்மளுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம், ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அவ்வளோதான். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடி கனமான ஒரு கடாயை எடுத்துருக்கேன். அதில் அந்த பச்சரிசியை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பொரி அரிசியாட்டம். அரிசியை கல களைஞ்சி எடுத்துட்டு தண்ணி எடுத்துட்டு நம்ம ஒரு டவலில் போட்டு ஈரம் போகிற அளவுக்கு ஃபேன் காற்றுல போட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்த அரிசி இது. அதனால் நான் அப்படியே வறுத்து எடுத்துக்கிறேன். அது மாதிரி நீங்களும் அது மாதிரி அரிசியை கழுவிட்டு கூட ஃபேன் காற்றுல அப்படியே ஆற விட்டுருங்க. தண்ணி இல்லாமல் சுத்தமாக காஞ்சிரும் உடனே. அரிசி ஊரெல்லாம் போட தேவையில்லை. கழுவிட்டு அப்படியே காய வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான் ஃபேனில். இப்போ அரிசி கலர் மாறிட்டு வருது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தோம்னா நல்லா கலர் மாறிடும். இந்த மாதிரி வறுக்கணும். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா கலர் மாறி நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு போதும். நல்லா வாசமாக இருக்குது அரிசி பொரிஞ்சு. இந்த கலர் மாறி ப்ரௌன் கலர் வந்துருச்சு பாருங்கள். இந்த கலர் போதும். இதுக்கு மேலே வறுத்தோம்னா தீஞ்ச கலராக மாறிடும். இது போதும். இப்போ இதை ஆஃப் பண்ணி ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். தட்டில் மாற்றிட்டு இது நல்லா ஆற விடணும். சூட்லேயே நம்ம போய் இதை ரவா பதத்துக்கு மிக்சியில் வந்து நம்ம நுணுக்கக்கூடாது. அப்படி நுணுக்கினா பவுடர் ஆகிடும். கொஞ்சம் நல்லா ரூம் டெம்பரேச்சர் அளவுக்கு அது ஆறணும் அரிசி. இப்போ நான் இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் மாற்றி ஆற விட்டுடுறேன். அப்புறம் பார்க்கலாம். இப்போ அரிசியை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுட்டேன். இது ஆறட்டும். அதுக்குள்ளே அதே கடாயிலே நம்ம அரிசி எடுத்துக்கிட்ட டம்ளாராலேயே நான் நாலு டம்ளார் தண்ணி வச்சுக்க போகிறேன். இதே டம்ளாரால் நாலு டம்ளார் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். தண்ணி சேர்த்துட்டு தண்ணி வெல்லத்தை சேர்த்து கொதித்ததும் வடிகட்டிட்டு அவங்க செய்ய ஆரம்பிக்கலாம். அதே கிளாஸால் நாலு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டேன் நான். நான் எடுத்து வச்சிருந்த ஒன்றரை கிளாஸ் வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கொதித்ததும் நம்ம வடிகட்டிக்கலாம் வெல்லத்தை. வெல்லம் சேர்த்தாச்சு. தண்ணி கொதித்து வரட்டும். இப்போ வெல்லம் கொதித்து கரைஞ்சிருச்சு. அந்த கரைஞ்சதை வந்து நம்ம வெல்லத்தை வடிகட்டிக்கலாம். தூசு எதுவும் இருக்கும்ல, அதனால் வடிகட்டி எடுத்துக்கலாம் வெல்லம். இந்த வெள்ளைக்கரைசலை வடிகட்டிக்கலாம் நம்ம. மண் இருக்குது பாருங்கள் வெள்ளத்தில். அதே கடாயில் நான் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அதை வறுத்த முந்திரியை எடுத்து வச்சிடலாம் ஒரு பிளேட்டில். முந்திரியை வறுத்து எடுத்துக்கிட்டு அதே கடாயில் வடிகட்டி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்து நம்ம கொதிக்க விடலாம். இப்போ அந்த வடிகட்டி வச்ச வெல்லத்தையும் நான் அதிலே சேர்த்துக்கிட்டேன் அந்த கடாயிலே. இப்போ அது கொதித்தோடனே இப்போ அரிசி நல்லா ஆறிடுச்சு. இதை நான் மிக்சி கப்பில் சேர்த்து பல்ஸ் மோடு வச்சு ஒரு ரெண்டு தடவை திருப்பினோன்னா ரவா பதத்துக்கு வந்துடும். இப்போ இந்த வெல்லம் தண்ணி கொதிக்கக்குள்ளே நம்ம சேர்த்து கிண்ட வேண்டியதான். இப்போ நம்ம வச்ச வெள்ளை கரைசல் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. வறுத்த அரிசியவும் நான் இந்த மாதிரி ரவா பதத்துக்கு பண் பொடிச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கும், பவுடர் ஆக்கக்கூடாது. ரவா மாதிரி இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம இதை பொடிச்சிட்டு இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு, அதில் கொட்டி கிண்டிக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு அந்த வறுத்த அரிசியை பொடிச்சு ரவா பதத்துக்கு பொடிச்சோம் இல்லையா, அதை கொட்டி கிண்டிப்போம். நம்ம நிறையா செய்கிற மாதிரி இருந்தாக்கா இதை நம்ம குக்கரில் இந்த மாதிரி கலந்துட்டு அரிசியை தண்ணி கொதித்ததும் வெல்லம் தண்ணி கொதித்ததும் அளவு வச்சு கொதிக்க வைக்கிறோம்ல வடிகட்டின வெல்லத்தை, இதுமாரி கொஞ்சம் கொதித்து கொஞ்சம் அரை இது இப்படி சேர்ந்து வரும்ல, அப்போ அந்த கலவையை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு குக்கரில் வச்சு கூட நம்ம எடுத்துக்கலாம், பொல பொலன்னு இருக்கும். இப்போ கொதிக்குது, இது மூடி வச்சிடலாம். மூடி வச்சு அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். அது நல்லா வேகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் இன்னொரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அது கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாம். கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிடணும். நல்லா அது வெந்து வரணும். ஸ்டவ் சிம்மிலே வச்சுக்கோங்க. வச்சு மூடி வச்சிடலாம், வேகட்டும் அது நல்லா. இப்போ களி நல்லா வெந்து வந்துருச்சு பொல பொலன்னு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நுணுக்கி வச்சுருக்க ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது ஸ்டவ்வை சிம்மில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் ஆச்சு இது வேகிறதுக்கு. நம்ம அப்படியே வச்சுட்டு போயிட்டோம்னா அடி பிடிச்சி போயிடும் நமக்கு. ஏன்னா வெள்ளம்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதனால் அப்படி வே நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்குலாம் ஈஸியாக பண்ணணுன்னா நம்ம அந்த வெல்லம் அந்த வறுத்து நுணுக்கின அரிசியெல்லாம் சேர்த்து கலந்து குக்கரில் ஒரு கிண்ணத்தில் வச்சு வச்சிட்டிங்கன்னா அது சூப்பராக அந்த மாதிரி வெந்து வந்துடும். இப்படியே பண்ண முடியும் அப்படின்னாக்கா புதுசாக செய்கிறவங்களா இருந்தால் குக்கருக்குள்ளே கூட போட்டுக்கோங்க, ஈஸியாக செஞ்சிடலாம்.
இப்போ ஆருத்ரா தரிசனம் இந்த மார்கழி இருபத்தொம்போதாம் தேதி ஜனவரி பதிமூணாம் தேதி நடக்கும் சிதம்பரம் நடராஜர் கோயிலில். அன்றைக்கி எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா இந்த களி, திருவாதிரை களி, நான் பழக்கம் உள்ளவங்க வீட்டில் நிறையா பேர் இது மாதிரி செஞ்சு வீட்டில் நைவேத்தியம் பண்ணுவாங்க நடராஜருக்கு. எங்கள் அம்மா பருப்புலாம் சேர்க்க மாட்டாங்க, இந்த மாதிரி தான் செய்வாங்க. அதே மாதிரி தான் நானும் செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு இந்த ஆருத்ரா தரிசனத்துக்கு களி செஞ்சு நீங்களும் வீட்டில் நைவேத்தியம் பண்ணுங்கள் எம்பெருமானுக்கு. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கொஞ்சம் தேங்காய் பூ இருந்ததையும் அதில் போட்டுட்டேன். வறுத்து வச்ச முந்திரி பருப்பும் அதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். ஆனால் அரிசி மாத்திரம் நீங்கள் நல்லா வறுத்துடணும். வறுக்காட்டின்னு வச்சுக்கோங்க, அப்படியே வேகாத மாதிரி தெரியும். ரொம்ப லேட்டாகும் நமக்கு வேகிறதுக்கு. மூணு ஏலக்காய் சர்க்கரையில் நுணுக்கி வச்சுருக்கேன். அந்த ஏலக்காய் போடுறதுல சேர்த்து கிண்டிக்கலாம் நம்ம. உங்களுக்கு நெய் வேணும்னா இன்னொரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் நெய் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏலக்காவை நான் முந்திரிலாம் போடுறதுக்கு முன்னாடியே சேர்க்கணுன்னு இருந்தேன், மறந்துட்டு முந்திரியெல்லாம் போட்டுட்டேன். அதனால தான் இப்போ ஏலக்காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் முன்னாடியே சேர்த்துருங்க ஏலக்காய் பவுடரை. லட்சம்ஸ் ரெசிபியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.